திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகள் பெயர் கல்யாணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 45 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆசாரி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வந்துட்டு காஃபி ஷாப் வந்துட்டு சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இவங்களுடைய கணவர் கூட முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு 2 குழந்தைங்க இருக்கிறதுனால தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் தன்னுடைய ப்ரைவசிக்காகவும் என்னைக்கு இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு அம்மா அப்பா 2 பேருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இவங்களுடைய குழந்தைங்க கூட தான் இப்போதைக்கு தனிமையில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு பெங்களூரில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு தென்காசி பகுதியில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த ஊரில் வந்துட்டு 10 ஏக்கருக்கு மேலே நிலம், விவசாய நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறதுனாலையும் தான் கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் பூர்வீக சொத்துக்களை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்காகவும் இவங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இவங்க இன்றைக்கி மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு படிச்சிருந்தால் மட்டும் போதும், மற்றபடி வேலை வெட்டிக்கெலாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. தன்னுடைய பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு 46 வயதுலேருந்து ஒரு 55 வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமான ஒரு கணவர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு பெங்களூரில் தான் தங்கியிருக்கிறதுனால பெங்களூர் அப்படின்னா நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மணமகள் வந்துட்டு மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அருணா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 39 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாவிதர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளோடு வந்துட்டு இப்போதைக்கு எங்கேயும் வேலைக்கெலாம் போகலை. தன்னுடைய அப்பா வந்துட்டு பாத்திர கடை வச்சுருந்ததுனால இப்போதைக்கு அந்த கடையை வந்துட்டு டெவலப் பண்ணி இவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு வயசாயிட்டதுனால இவங்க தான் இப்போதைக்கு கடையை பார்த்துக்கிட்டு வீட்டையும் பொறுப்பாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க வந்துட்டு விடோவாக இவங்க தன்னுடைய சொந்த தொழிலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் கடைசி வரைக்கும் தான் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு ஆத்தூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போணுச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.